2006, சற்றேறக்குரிய 19 வருஷம் ஆச்சு இந்த தேர்தல், முதல் தேர்தல் அறிக்கை. இதுல நிறைய விஷயங்களை இந்த முறை பட்ஜெட்ல தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதற்காக தேமுதிக சார்பாக நாங்க இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். இதுல எதெல்லாம் முக்கியமானது என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. மிக முக்கியமாக விவசாயிகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து புதிய டெக்னாலஜி பிரகாரம் அவங்க விவசாயத்தை முன்னெடுக்க ஜப்பான், சைனா போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை 5000 விவசாயிகளை அழைத்து செல்வதாக இந்த பட்ஜெட்ல தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி எப்பவுமே நமக்கு மதிய உணவு, சத்துணவு தான் இருந்தது, காலை உணவு திட்டம் கிடையாது. இது நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு காலை உணவையும் இந்த அரசு கொடுத்தது, அந்த சொன்னதுனால அதற்கும் நாங்க வரவேற்பு தெரிவிச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க முதியோர்களுக்கு இல்லம் அமைத்து கொடுப்பது அதுக்கும் நம்ம மேனிபெஸ்டோல இருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தா இன்றைக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த தேர்தல் அறிக்கையில 19 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். இது இந்த நம்ம ஏதோ அரசியல்ன்றதுனால நான் ஒரு வரவேற்புனா உடனே நீங்க அது தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் அப்படின்னு கேப்டன் சொன்னது டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்திய போது கெஜ்ரிவால் அவர்களுக்கு நாங்கள் அதை வரவேற்று நன்றி சொல்லியிருக்கிறோம். அதே போல ஆந்திர பிரதேசிலும் கேப்டனுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து பல திட்டங்களை அறிவித்த போது நமது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கும் நாங்க தேமுதிக சார்பாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்காக எங்கள் நன்றிகளை நாங்க அப்போ தெரிவிச்சிருக்கோம். அந்த வகையில தேர்தல் அறிக்கையில் வந்ததை பட்ஜெட்ல சொன்னதுனால தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வரவேற்பதாக நாங்க சொன்னோம். அப்படியே நீங்க இதை அரசியல் ஆக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுல எந்த அரசியலும் எந்த உள்நோக்கமும் கிடையாது. இதுதான் உண்மை. அப்படி பார்த்தா நேத்து அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் பாஜக நேத்து மதுவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டார்கள் எல்லா தலைவர்களும். அப்போ திமுக கூட்டணியில இருக்கின்ற நமது திருமாவளவன் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார். உடனே கூட்டணி மாறுதா, இது அடுத்த கூட்டணிக்காகவா அப்படின்னு நீங்க ஒரே போக்கஸ்ல பார்க்காதீங்க. ஒரு நல்ல விஷயம் நடந்தா நம்ம வரவேற்கிறோம், அதே தவறுகள் நடக்கும்போது அதை சுட்டி காட்டவும் செய்கிறோம். இதுதான் உண்மை நிலை. அதனால இன்னைக்கு அண்ணன் இபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நேற்று சட்டசபையில பேசியிருக்காங்க.
அதே போல அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் இபிஎஸும் பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நட்பு ரீதியாக இது கலந்து பேசிக்கிறது தான். அதனால ஒவ்வொரு வார்த்தைக்குமே நீங்க அதன் பின்னாடி அரசியல் இருக்கிறது, இது கூட்டணி மாறுகிறதா அப்படின்றத நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. உண்மை நிலை எங்கள் தேர்தல் அறிக்கை புத்தகத்திலே வந்த அந்த திட்டங்களை அறிவித்ததாக தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வரவேற்கிறது என்று சொன்னோம்.